பல வகையான மியூசியம் பார்த்துருக்கோம். ஆனால் ice cream museum of ice cream சொல்லி ஒன்று இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். வந்து டிக்கெட் ப்ரைஸிங் வந்து மியூசியம் ஸ்பெஷலாக $47 இருக்குது. வீக் டேஸு ஹாலிடேஸுக்கு வந்து ஜெனரல் அட்மிஷன். ப்ரீமியம் டிக்கெட்டுக்கு வந்து 10 + 10ன்னு போட்டிருக்கு. எனி டைம் டிக்கெட் வந்து 75 Singapore dollar.
ஆச்சு.
புக் பண்ணேன்.
மெய்யே அவன் நிற்கிறான், கேட்டு பார்ப்போம். கொஞ்சம் காசு காலம் கூட.
Yeah, so just at every station, let them know he cannot eat eggs. And
எல்லாருக்கும் இதே மாதிரி ஒரு கையில் ice cream, museum of ice cream ஒரு பட்டி மாதிரி போட்டு விடுவாங்க. அதான் டிக்கெட் என்ட்ரு பண்ணுறதுக்கு. இது அன்றைக்கி மழை பெய்யுது இங்கே தொடர்ந்து. ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்கான கஃபே பார்ல வந்து நிற்கிறோம். மழை செய்கிற விளையாட்டை பார்த்தீங்களா என்ன செய்கிறாங்க?
You the washroom first, okay?
Washroom போயிட்டு வாங்க. ஓகே, மியூசியம் ஆஃப் ஐஸ்கிரீமுக்கு வந்துருக்கோம் வந்து. அதாவது எத்தனை விதமான
There's two ice cream types. So you can ask them the different kind of ice cream option available over there, okay? Alright, other than that, today all ice cream is free and unlimited. Alright, you can have as much ice cream as you want to for as long as you want to. There's no time limit. We close at 9 today. If you want to go home with me at 9, you can do that, okay? We'll see you outside.
At the end diabetes, yes.
You can stay. Okay, you have about, now it's 3, about 5 hours? More than that. If you can eat that much. Wait, when I was here as a guest, I spent 4 hours over here, okay? So don't judge me. But there were better flavors back then. I came here 3 years ago, but I really love better flavors. Now I'm sorry. <laughs> Sorry. <laughs> However, later on when you're in, the journey is one way, so when you go to the next room, you cannot go back. Alright?
All right.
So also, all ice creams have to be finished in the station before you move forward. You cannot
புன்னகை வலையை வீசி போகாதே நீ, மின்னலை பார்வையில் வீசி போகாதே நீ. என் உசுறு தாங்காதே, இந்த பிறவி தாங்காதே. நீ காதல் சொல்ல நினைத்தால் தள்ளி போவேன் என்று எண்ணாதே. ஒரு மழை நாளில் நிலவில் நடந்து காதலை தருகிறேன். புன்னகை வலையை வீசி போகாதே நீ, மின்னலை பார்வையில் வீசி போகாதே நீ. விழிகள் இரண்டும் மூடும் போது புதிய உலகம் நகருதே. மனசு முழுதும் இனிக்கும் போது உயிரின் வேர்கள் சிலிர்க்குதே. உனது இதயம் திறக்கும் போது நெஞ்சில் காதல் பூக்குதே. மனசு விட்டு பேச பார்த்தேன், வார்த்தை கொஞ்சம் சிக்குதே. வண்ண கனவில் நிலவில் மிதந்து சூரியன் வீழ்வதை ரசிக்கிறேன். புன்னகை வலையை வீசி போகாதே நீ, மின்னலை பார்வையில் வீசி போகாதே நீ.
ஓகே, டபுள் சாக்லேட் ட்ரை பண்ண போகிறோம்.
புதிய ஒலிகள் கேட்கும் போது உந்தன் குரல் தான் கேட்குதே. கைகள் சேர்த்து நடக்கும் நாளை எண்ண இதயம் துள்ளுதே. நாணம் கலைத்து காதல் சொல்வேன், மௌனமாயே மறைகிறாய். கடைக்கண் பார்வை கவிதை எழுதும், கனவும் ஓவியம் வரையுதே. உந்தன் படத்தை தேடி தேடி எந்த நிறவும் நீளுதே.
வாங்க, என்ன இருக்குள்ள ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறோம்?
புன்னகை வலையை வீசி போகாதே நீ, மின்னலை பார்வையில் வீசி போகாதே நீ.
ஓ, Museum of Ice Cream. Find the lime ring, find the cherries, find the popsicle, find the banana, and find the letters of M dot O I C.
Jeg har funnet alle. Jeg fant alt sammen. Jeg fant alt.
Okay, இதில் வந்து இந்த நேமோட எழுதி விளையாடக்கூடிய மாதிரி பிரிக்கள் இருக்கு. ஸோ அதில் பேரெல்லாம் பார்க்குறீங்க. ஓ ஓகே, ராகவி காயா ரெண்டு பேர்ட்ட 4/8/2024. Sprinkle celebrate the importance of the okay scoop espresso இருக்கு. பாலாஜி, என்ன மாதிரி இருக்கு ஐஸ்கிரீம்? முதல் கப் ஐஸ் குடிச்சாச்சு, இப்போ என்ன சொல்கிறது, கோன் ஐஸ் குடிக்கிற மாதிரி இதில் கொடுக்குறாங்க. வந்து மிக்ஸ் பண்ணி தராரு அந்த both mix up both. Okay, cone ice ball cup piece. The main ingredient in ice cream is rare cotton. வேறு எல்லாம் ஹிஸ்ட்ரியாக ஃபுல்லாக இருக்கு. கூடாது.
Okay, அடுத்த செக்ஷன் போய் கொண்டிருக்கிறோம். சாப்பிட்டு ஐஸ்கிரீம் ரெண்டுன்னு சொல்லி குதிச்சு பாருங்க, குச்சி ஐஸ்கிரீமுக்கே ஒரு மியூசியத்தை அப்படி ஒரு கான்செப்ட் உருவாக்கி ஆக்களை கவர்ந்து உழைப்பதற்கான நல்ல வழிமுறை. Ice cream around the world. Okay, நம்ம நூறு இங்கே இருக்கு, நம்ம தாய்நாடு இங்கே இருக்கு. ஸ்டேஷனை பார்க்க போகிறோம். Bye bye, tata, tata, thank you for today. Okay, Museum of Ice Cream is done. Okay, see you. Bye.